பிடிச்ச விஷயங்கள் தான் முக்கியமா ஊழியங்கள்ல தெரு பிரசங்கம், கைப்பிரதி ஊழியம் வந்து ரொம்ப பிடித்திருந்தது. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்னன்னா காஸ்பல் சைக்கிளிங் போனது, அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பசங்க எல்லாருமே சேர்ந்து காஸ்பல் சைக்கிளிங் போய் ஊர் ஊரா சுவிசேஷங்களை அறிவிச்சுட்டு வர்றது அது ஒரு புது விதமா இருந்துச்சு. அது ஒரு நல்ல ஃபீலிங்கா இருந்துச்சு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ETL ஊழியத்தில் இணையாமல் போயிருந்தால் எதை இழந்திருப்பீர்கள்? சிறுவர் ஊழியத்தை இழந்திருப்பேன் கண்டிப்பா. ஏன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிறுவர் ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதுக்கு முன்னாடி தாளந்து இருந்துச்சு, ஆனா இப்ப இருந்துச்சா இல்லையான்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் இங்க வந்து அதை பயன்படுத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். கண்டிப்பா ஊழியத்தை, அந்த சிறுவர் ஊழியத்தை, அது மட்டும் அடுத்தது பாட்டு எழுதுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். சிறு குழந்தைகளுக்கு ஒரு சில பாடல்கள் எழுதுவதற்கு, அது பசங்களுக்கு சொல்லி தரதுக்கு ஆண்டவர் வந்து கிருபை செய்தார். அடுத்ததான் ETL ஊழியத்தில் இதுவும் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் விரும்பும் ஏதாவது? எல்லாமே ஊழியத்துல இருக்கு. நான் இன்னொன்னு என்ன, அந்த காஸ்பல் சைக்கிள் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்னா, காஸ்பல் சைக்கிள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி 2 months once இல்ல 3 months once அந்த மாதிரி போகிறது, அது இன்னும் வர ஃபியூச்சர்ல வந்து அதை ஸ்டார்ட் கண்டினியூ பண்ணா அது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ETL ஊழியத்தில் இணைந்த நோக்கமும் தற்போது நீங்கள் ETL ஊழியத்தில் செயல்படும் விதமும். நோக்கம் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்ல இணையும் போது எதுவுமே இல்லை. ETL ஊழியத்துல இணையும் போது ப்ரேயர் அப்படிங்கிறதுக்காக தான் லாக்டவுன் டைம்ல ப்ரேயருக்காக ஜாயின் பண்ணது. வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நைட் ப்ரேயருக்காக அப்படின்னு ஜாயின் பண்ணது. அந்த டைம்ல ப்ரேயர் தானே, சரி சும்மா இருக்கிறதுக்காக ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஊழியத்துல இணைந்ததுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஜெபத்தின் மூலமாக இணைந்தது. அதுக்கப்புறம் இணைந்ததுக்கு அப்புறம் நிறைய நோக்கங்கள், நிறைய காரியங்களை ஆண்டவர் வந்து தெரியப்படுத்தினார். ஊழியம் செய்வதற்கு, ஊழியத்துல இணைந்து செயல்படுவதற்கு ஆண்டவர் நிறைய காரியங்களை வெளிப்படுத்தினார். நீங்கள் தனியாக இருக்கும்போது ETL ஊழியத்தை பற்றி என்னவெல்லாம் நினைத்திருக்கிறீர்கள்? தனியா இருக்கும்போது ETL இருக்க எல்லாருமே ஒரே ETL இருக்க எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து அந்த இடத்துல ஊழியம் செஞ்சு, ஒரே இடத்துல இருந்துன்னா எல்லாருக்கும் ஒரே இடத்துல வீடு இருந்து பக்கத்து பக்கத்துல இருந்து ஒரே மாதிரி ஊழியம் செய்யறது, உடனே எல்லாத்துக்கும் ஊழியம் செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள். அது வந்து நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். எல்லாருமே ஒன்னா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் ஃபேமிலியா அப்படின்ட்டு. ETL ஊழியத்தை பற்றி சிறு குறிப்பு வரைக. ETL இந்த ஊழியத்துல வந்து நான் ஸ்டார்டிங்ல ஜாயின் பண்ணும்போது, அதாவது கிட்டத்தட்ட 2021 எண்டிங்ல 22 அந்த மாதிரி ஊழியத்துல வந்து இணைந்தது. அந்த டைம்ல வந்து ஊழியத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் பார்த்தது வந்து இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது, அப்படிதான் ஊழியத்தை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி கைப்பிரதி ஊழியம் அந்த மாதிரி எந்த ஊழியமே செய்யல. போக போக இந்த ஊழியத்துல இருக்கிற வளர்ச்சியை வந்து நான் பார்த்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அநேகர் வந்து இணைந்து ஆண்டவருக்காக வல்லமையா எடுத்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருடைய காரியங்களுக்கு அநேகர் வந்து தங்களுடைய எல்லா காரியங்களையும், உழைப்ப, காணிக்கைய, ஜெபத்தை எல்லாமே இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. நிறைய பேர் இணைந்து இந்த ஊழியத்தை வளர்வதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார்.